எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்று உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று 16/9/2025. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. குளிகை நேரம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. திதி தசமி திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் காலை 10:45 வரை, பின்பு புனர்பூஷ நட்சத்திரம். யோகம் வரியான் நாம யோகம். கர்ணம் வணிசை கரணம் மதியம் 3:42 வரை, பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் விருச்சகராசி அனுச நட்சத்திரம் காலை 10:45 வரை, பின்பு கேட்டை நட்சத்திரம் விருச்சகராசி. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் புதன் பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி எப்படி கலர், எந்த கலர் வச்சுக்கிட்டு அதிர்ஷ்டங்கிறத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய நாம யோகம் வியாகாதம் நாம யோகம். வியாகாதம் நாம யோகத்தில் யாராவது பிறந்திருந்தால் அவங்களுக்கு வந்து யோகியாக வரக்கூடியது சுக்கிர பகவான், அவயோகியாக வரக்கூடியவர் குரு பகவான். ஸோ அந்த குரு பகவான் அவயோகியாக வரனால மேக்சிமம் மஞ்சள் கலர் வந்து விருப்பம் இருக்கும் அதிகமாக, அல்லது அந்த தொடர்பு கண்டிப்பாக அவங்கள்ட்ட வந்து இருக்கும் அவங்கள அறியாமை. ஸோ அந்த கலரை வந்து விட்டுட்டாவே அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் நடக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அந்த கலர் தவிர்த்து எது வேணாலும் பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னாவே வந்து வெண்பட்டு அல்லது ரோஸ் கலர், பிங்க் கலர்னு சொல்லுவாங்க. பெண்களாக இருந்தால் ரோசாப்பூ கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கலர், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்மளை ஆளுமை செய்யக்கூடியது. இந்த வியாக்காதம் நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் நெகட்டிவான அவயோகி நம்ம சொல்லக்கூடிய குரு பகவானோட கலர் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க.
யோகிக்கான கலர் வந்து இருக்காது. அதை கொஞ்சம் மாற்றிட்டாவே உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றிகள் வந்து அதிகம் உண்டு. வியாக்காதம் நாம யோகத்தில் பிறந்திருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது சேர்க்கக்கூடாத யோகம் நாம யோகம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சூலம் நாம யோகத்தில் பிறந்திருக்கவங்களை சேர்க்கக்கூடாது, வரியான் நாம யோகத்தில் பிறந்திருக்கவங்க வந்து சேர்க்கக்கூடாது, வைத்திருதி நாம யோகத்தில் பிறந்திருக்கவங்கள சேர்க்கக்கூடாது. ஸோ ஒரு ஆணாக இருக்கட்டும் அல்லது பெண்ணாக இருக்கட்டும், வியாக்காதம் நாம யோகத்தில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னால் அவங்களுக்கு இந்த 3 நாம யோகமும் சுத்தமாக ஆகாது. ஏன்னால் அவங்களுக்கு அவயோகிங்கிறது குரு பகவானாக வருவாங்க வியாக்காதம். இந்த 3 நாம யோகத்துக்கும் அவர் தான் யோகியாக வருவார். ஸோ அப்போ வந்து ஒருத்தங்களுக்கு வந்து நன்மை செய்கிறவங்க இன்னொருத்தவங்களுக்கு வந்து தீமை செய்கிறவங்களா மாறி விடுவார்கள். அப்போ கணவன் மனைவிக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு தான் அதிகமாக இருக்கும், ஒற்றுமை வந்து இருக்காது. ஸோ வியாக்காதம் நாம யோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நாம யோகம் சூலம், வரியான், வைத்திருதி. இந்த 3 நாம யோகமும் உங்களுக்கு வந்து மேட்சிங் ஆகாது. ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி புதிய மார்க்கர் ஒன்று வச்சுங்க. 25 ரூபா தான் வரும். இந்த மார்க்கரை பயன்படுத்தி உங்களோட மணிக்கட்டு, கையில் உள்ள மணிக்கட்டில் வந்து உங்கள் ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக வெற்றிகள் வந்து உண்டு. தொடர்ந்து எழுத முடியாது, எழுத விடாது. 21 நாள் நீங்கள் செஞ்சிட்டாவே வெற்றியாளர். இது எழுதக்கூடிய நேரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காலைல 6:02, 6:06, 6:08, 6:22, 6:33, 6:42. அதை விட்டால் அடுத்தது 8:02, 8:06, 8:08, 8:22, 8:33, 8:42 எழுதணும். இந்த டைமில் தான் எழுதணும். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 12. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அதிர்ஷ்ட எண் 14. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 73. விருச்சக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 74. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 89. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 10. ஸோ உங்கள் ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. நீங்கள் வெற்றி அடைஞ்ச பிறகு உங்கள் குடும்ப நபர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இது காமனான பொது பலன் தான். உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணை நீங்கள் பயன்படுத்தினா இன்னும் அதிகப்படியான வெற்றிகள் வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதுக்கு வந்து கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் வந்து குறித்து தரப்படும். அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண் அதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நீங்கள் எந்த கோயிலுக்கும் கிடைக்காத விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபோன் எண்ணில் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா எல்லாமே சூட்சமமாக கிரகத்தோட எண்ணை தான் நம்ம வந்து கொடுக்குறோம். உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான நம்பர் தான் நீங்கள் வச்சுக்கணும். ஓகேங்களா?
சீக்கிரமாக அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.